முதல் நாள் வரை யாவுமே மயக்கம்.
சம்மந்தியம்மா, நீங்கள் உட்காந்து சாப்பிடுங்கன்னா எங்களை உட்கார வச்சு நீங்கள் பரிமாறுவீங்க. பாவம் நீங்கள், நீங்களும் எம்பிட்டு வேலை தான் செய்வீங்க. வாங்க சம்மந்தியம்மா, எங்கள் பக்கத்தில் உட்காருங்க. நீங்க பாருங்க, எல்லாரும் உட்காந்துட்டா அப்புறம் யாருங்க பரிமாறுறது? நீங்களே சொல்லுங்க. சாப்பிடுங்க, நம்ம வீட்டுக்கு வந்தவங்கள நம்ம தான் கவனிக்கணும். நீங்க வயிறார சாப்பிட்டீங்கன்னா எனக்கு அதுவே போதும், நான் சாப்பிட்ட மாதிரி.
சம்மதியமா சொல்றதெல்லாம் வாஸ்தவம் தான். இருந்தாலும் நீங்க சாப்பிடாம இருக்க நினைக்கும் போது கஷ்டமா இருக்கு. சரி, நாங்க சீக்கிரமா சாப்பிட்றோம். அப்புறம் உங்களை உட்கார வச்சு நாங்க பரிமாறுறோம். சரிங்களா சம்மந்தியம்மா?
ஆ சரிங்க சம்மந்தி, சாப்பிடுங்க. எம்மாடி மருமகளே, எல்லாருமே சாப்பிடுங்க. அவந்திகா சாப்பிடுமா? ஆ சாப்பிட்றேம்மா. நீங்களும் சாப்பிடலாம், ஆனால் நீங்கள் தான் சாப்பிடவே மாட்டேங்கிறீங்க. எம்மாடி பரவாயில்லம்மா, நம்ம வீட்டுக்கு வந்தவங்கள நம்ம தான் கவனிக்கணும். நீங்க சாப்பிடுங்கம்மா. துளசிம்மா நீயும் சாப்பிடு. ஆ சரிங்க அத்தா.
சரி, அப்ப நாமளும் சாப்பிடுவோம். எல்லாரும் சாப்பிட்ற வேலையை பார்க்கலாம்.
சம்மந்தியம்மா, எல்லாம் கடையிலேருந்து டிஃபன் ஆர்டர் பண்ணியிருப்பீங்க போல. ஆமாம் சம்மந்தியம்மா, ஏன்னா எல்லாரும் ஆளாளுக்கு ஒரு வேலையாக இருப்போம். இதை காலையில் உட்காந்து பண்ணிட்டு இருந்தா ஃபங்க்ஷன் கெட்டு போயிடும். அதனால தான் கடையில ஆர்டர் பண்ணிட்டாங்க. நல்லா இருக்குங்களா? சாப்பிட்டு பார்த்துட்டு சொல்லுங்க.
ஆமா, சாப்பிட்டு பத்தி சொன்னது சரியா இருக்கும்.
சம்மந்தியம்மா இட்லிக்கு இது ரெண்டு வைக்கட்டுங்களா? இருக்கு சம்மந்தி, இன்னும் சாப்பிடவே இல்லை, நான் சாப்பிட்றேன். என்ன புழுக்கு புழுக்கிறாளுங்க அம்மா, உலகத்துல இல்லாத சம்மந்தி கண்டுட்டா அவ. இருக்கட்டும் இருக்கட்டும், போகட்டும் இல்லை, அப்புறம் இல்லை கச்சேரி வைக்கிறேன். ம் நாம் ஒன்று நினச்சா நமக்கு நினைக்கிற மாதிரி எதுவுமே நடந்து தொலைய மாட்டேங்குது. எல்லாம் அவ இஷ்டத்துக்கு தான் நடக்குது. என்ன ச்சே. இருங்க, சாப்பிட்டு டேஸ்ட் எப்படி இருக்குன்னு சொல்கிறேன். சரிங்களா சம்மந்தி? ம் ம் நல்லா இருக்கு டேஸ்டா. சாம்பார் நல்லா தான் செஞ்சுருக்காங்க. ஹோட்டல் நல்லா ஹோட்டலில் தான் இருக்கும் போல். இவ்வளோ டேஸ்ட்டாக செய்யறதுக்கு வாய்ப்பு இல்லை. பரவாயில்லையே, நல்லா தான் இருக்கு. ம். என்னங்க நீங்களும் சாப்பிடுங்க, நல்லா இருக்கு. கேசரி தோசை எல்லாமே நல்லா தான் இருக்கு. சாம்பார் அட்டகாசமாக இருக்குங்க.
ஆ, அப்படியே சொல்ற மாதிரி இருக்குதோ? நல்லா இருக்கா? சரி, நானும் சாப்பிட்றேன். நல்லா கலர் பார்த்தாலே கலர்ஃபுல்லா இருக்குது. நல்லா டேஸ்டா தான் இருக்கும் போல. அதான் யோசிச்சுக்கிட்டே இருந்தேன். சரி, இன்னைக்கு ஒரு கட்டு கட்டிட வேண்டியதான்.
உங்கள் பிள்ளையோட தாலி பிரிக்கு ஃபங்க்ஷன், அப்புறம் நீங்கள் சாப்பிடாமையா? வயிறார சாப்பிடுங்க. மனசு வயிறு நிறைஞ்சாதான் புள்ள வாழ்க்கை நல்லா இருக்கும். நல்லா சாப்பிட்டு பிள்ளைய மனசார வாழ்த்துனா அதுவே போதுங்க.
ஆமா மரகதம், நம்மளை தாண்டி நம்ம புள்ள நல்லா இருக்கும்னு யாரு நினைக்க போறா? நீயே சொல்லு. அவ நல்லா இருப்பா. அவ மனசுக்கு, அவ புகுந்த வீட்டுக்காரங்களோட மனசுக்கு, அவ புருஷன் எல்லாருமே நல்லா பாத்துக்கிறாங்க. உனக்கே தெரியுதா நம்ம பிள்ளை எப்படி பார்த்து தாங்கு தாங்குன்னு தாங்குறாங்கன்னு?
ஆமாம் ஆமாம், நம்மளே பார்த்து கட்டி வச்சிருந்தா கூட இந்த மாதிரி ஒரு மாப்பிள்ளை கிடச்சிருப்பாரான்னா இல்லைன்னு தாங்க சொல்லுவேன். நீங்கள் என்ன சொல்கிறீங்க?
ஆமா மரகதம், நான் ஒரு காலத்துல குடிச்சிட்டு ஊதாரியா சுத்திட்டு இருந்தேன். இன்னைக்கு என்னையும் ஒரு இடத்துல மரியாதையா கூப்பிட்டு நிறுத்திருக்கீங்கன்னா அதுக்கு காரணம் நீயும் சரி மருமகளும் தான். அந்த நன்றியை நான் என்னைக்குமே மறக்க மாட்டேன். மருமகை என்ன திருத்தி நல்ல வழி கொண்டு வந்தா அப்படி நீ என்ன ஒரு புருஷனா ஒரு இடத்துல நிறுத்தி தலை நிமிர வச்சிருக்க, அதை என்னைக்கு நான் மறக்க மாட்டேன் மரகதம். ஆனா உன்னை எவ்வளவோ கஷ்டப்படுத்திருக்கேன், அதெல்லாம் மனசுல வைக்காம இன்னைக்கு என்ன கூப்பிட்டு நிறுத்தின பாத்தியா, அதுதான் என் மரகதம்.
என் மனுஷா கம்முன்னு சாப்பிடியா, இங்கே வந்துட்டு என்னென்னத்தை பேசிகிட்டு இருக்க?
என்ன இருந்தாலும் மனசுல இருக்கிறத அப்பப்ப பேசிடணும், மனசுக்குள்ளேயே வச்சுட்டு இருக்க கூடாது இல்ல மரகதம், அதுக்கு தான் சொன்னேன்.
ம் சரிங்க, சரி சாப்பிடுங்க, நம்மளே எல்லாம் பார்க்குறாங்க.
<laughs> ஆ சரிம்மா. நம் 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 நம். ஆஹா, மரகதம் வைக்கிற சாம்பார் மாதிரியே இருக்கு. அருமை அருமை. நம் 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 நம். செம்ம டேஸ்ட்டுப்பா. கேசரி நச்சு நச்சுன்னு இருக்குது. தோசை அதை விட. ம்
இந்த மனுஷன் உச்சி கொட்டு சாப்பிட்டு எல்லாரும் சிரிக்கிற மாதிரி பண்ணி போடுவாடாட்டிருக்கே.
சம்மந்தியம்மா டிப்பன் அருமை அருமை. <laughs> எதுக்கு சொல்றேன்னா எல்லாம் டேஸ்டா இருக்குது. இன்னொரு பிளேட் கிடைச்சா கூட சாப்பிட்டு விடுவேனா.
எல்லாருக்கும் இருக்கு சம்மந்தி, சாப்பிடுங்க. வீட்டுக்கு வேணாலும் எடுத்துட்டு போகலாம். இன்னும் எவ்வளோ வேணாலும் சாப்பிடுங்க. பக்கத்தில் தான் கடை, சொன்ன பையன் கொண்டாந்து இறக்கிடுவான்.
<laughs> சரிங்க சம்மந்தி, சாப்பிட்றேன் சாப்பிட்றேன்.
அண்ணி, உங்ககிட்ட ஒரு முக்கியமான விஷயத்தை பற்றி பேசணும்.
என்னம்மா, எதா இருந்தாலும் என்கிட்ட சொல்லு.
அண்ணி, நாள் தள்ளி போயிருக்க அண்ணி, பத்து நாள். நான் கன்ஃபார்ம் ஆனங்காட்டி உங்ககிட்ட சொல்லலான்னு தான் பார்த்தேன். இருந்தாலும் எனக்கு ஒரு மாதிரியாக இருந்தது, உங்ககிட்ட சொல்லாமல் வேறு யார்கிட்ட சொல்கிறது? அதனால தான் அண்ணி சொன்னேன். பத்து நாள் தள்ளி போயிருக்கு, ஒரு மாதிரி தலை சுத்தலாகவும் வாமிட் வர மாதிரி இருக்கு அண்ணி. இன்னும் போய் டாக்டர்கிட்ட செக் பண்ணல, கார்டெல்லாம் போட்டு பார்த்துட்டேன், கன்ஃபார்ம் தான் அண்ணி.
துளசி, உண்மையாவாமா?
ஆமாம் அண்ணி, டாக்டர்கிட்ட போயிட்டு வந்துட்டு தான் சொல்லலாம்னு ரெண்டு பேரும் இருந்தோம். வீட்டில் யாருக்கும் தெரியாத அண்ணி, உங்ககிட்ட மட்டும்தான் சொல்கிறேன். நீங்கள் உங்கள் மனசுக்குள்ளேயே வச்சுக்கோங்க. நான் ஹாஸ்பிட்டல் போயிட்டு கன்ஃபார்ம் ஆகிட்டங்காட்டி வீட்டில் சொல்லிக்கலாம் அண்ணி.
சரி துளசி, எனக்கு இதை கேட்கும்போது ரொம்ப சந்தோஷமா இருக்கு. என்ன பண்ணுறது, இங்கே எதுவும் ரியாக்ட் பண்ணவும் முடியல. ம் ரொம்ப சந்தோஷமா இருக்குமா. சீக்கிரமா குட்டி தம்பியோ குட்டி பாப்பாவோ பெற்றுக் கொடு, அது போதும்.
ம் சரிங்க அண்ணி, கண்டிப்பாக பெற்றுக்கலாம். அண்ணி தப்பாக எடுத்துக்காதீங்க, நம்ம ரெண்டு பேர்த்துக்கும் ஒட்டுக்கா தான் கல்யாணம் ஆச்சு. நீங்கள் எதுவுமே இதாகலை, என்னாச்சு அண்ணி? எதுவும் அண்ணா உங்கள் கூட நல்லா பேசுறது இல்லையா? எதுனாலும் சொல்லுங்கள், நான் ஏதாவது அம்மா கிட்ட பேசி பார்க்குறேன் அண்ணி.
இல்லை துளசி, அப்படியெல்லாம் எதுவும் இல்லைம்மா. உங்கள் அண்ணன் என்ன நல்லா பார்த்துக்கிறாரு, சந்தோஷமாக தான் வச்சிருக்காரு. அதெல்லாம் எதுவும் பிரச்சனை இல்லை. என்னன்னு தெரிலம்மா, எனக்கு இன்னும் இதாகலை, பார்த்துக்கலாமா. ம் நீ அதெல்லாம் எதுவும் நினச்சி கவலைப்படாத. நீ சந்தோஷமா இரு துளசி, சரியா? உனக்கு நாள் தள்ளி போயிருக்க, அதை எதையும் நினச்சி நீ எதையும் வருத்தப்பட்டுட்டு இருக்காத. சந்தோஷமா இரு. எப்படி இருந்தா என்ன, உனக்கு முதல்ல குழந்தை பிறந்தானே, எனக்கு குழந்தை பிறந்தா என்ன, எல்லாமே நம்ம வீட்டு குழந்தை தானே.
அண்ணி, நான் ஏதாச்சும் தப்பாக கேட்டிருந்தா மன்னிச்சிருங்க அண்ணி. நான் ஒரு யதார்த்தமாக தான் கேட்டேன். நம்ம ரெண்டு பேர்த்துக்கும் ஒட்டுக்கா தானே கல்யாணம் ஆச்சு, அதை வச்சு தான் கேட்டேன் அண்ணி.
வேற ஒன்றும் இல்லை, தயவு செஞ்சு என்னை தப்பாக எடுத்துக்காதீங்க.
ஐயோ துளசி, நீ என் கூட பிறக்காத தங்கச்சி மாதிரி. நான் அப்படியெல்லாம் எதுவும் நினச்சிக்க மாட்டேன். நான் உன்னை ஒன்று ஒரு நாத்தனாராவே பார்க்கல, என் கூட பிறந்த பிள்ளை மாதிரி தான் பார்க்குறேன். அப்படி இருக்கும்போது நீ கேட்க எப்படி நான் தப்பா எடுத்துக்குவேன்? நீயே சொல்லு.
ம் சரிங்க அண்ணி. சரி, கவலைப்படாமல் இருங்க. கண்டிப்பாக கடவுள் உங்களுக்கும் கொடுப்பாரு அண்ணி. நான் ஏதோ ஒரு அர்த்தத்தில் கேட்டு அது ஏதாவது உங்களை சங்கடப்படுத்தியிருந்தா மன்னிச்சிருங்க அண்ணி. சத்தியமாக நான் அந்த எண்ணத்தில் கேட்கல.
தெரியும்டாமா, இது கூட அண்ணியால் புரிஞ்சுக்க முடியாதா சொல்லு. ம், நீ ஹாஸ்பிட்டல் போயிட்டு வந்துட்டு கன்ஃபார்ம் ஆகிட்டு சொல்லு, சரியா? அதுக்கப்புறம் அண்ணி வந்து உன்னை பார்க்குறேன். ம்
ஆ சரிங்க அண்ணி.
சரி, இப்போ சாப்பிட்லாமா?
ஆமாம்ல, நாம சாப்பிடாம பேசிக்கிட்டே இருக்கோம். ம் சரிங்க அண்ணி, சாப்பிட்லாம். என்ன இது, நாத்தனாரும் மருமகளும் பேசிக்கிட்டே இருக்கீங்களே, என்ன பேசுறீங்கன்னு ஒன்றும் தெரிய மாட்டேங்குதே.
என்ன அத்தா நீங்களும் எப்படி சொல்கிறீங்க? அதெல்லாம் அண்ணி நாத்தனாருக்குள்ளே பேசுகிற ரகசியம் தான்.
சரி சரி, பேசிக்கிட்டு சந்தோஷமாக சண்டை போடாமல் இருந்தீங்கன்னா எனக்கு அதுவே போதும். நீங்கள் நல்லா இருந்தால் நாங்கள் நல்லா இருக்க மாதிரி. அப்படிதானே சம்மந்தி? ஆமாம் சம்மந்தி, சரியாக சொன்னீங்க.
ஆமா, பாட்டி சாப்பிடவே இல்லை, நம்ம எல்லாரும் சாப்பிட்றோம். பாட்டி பாவம் ஓரத்துலயே உட்காந்து பார்த்துட்டு இருக்காங்க. அவங்களுக்கு ஏதாவது பிளேட்லயாவது போட்டு கொடுங்களேன்.
ஏம்மா அவங்களே கேட்குறாங்க, நீ சாப்பிடுனா முறுக்கிட்டு கொண்டிருக்க, எப்போ சாப்பிடலான்னு உத்தேசம்? ஆ சாப்பிட்றேன் சாப்பிட்றேன், வந்தவங்க முதல்ல சாப்பிட்டோம், மிச்சம் மீதி இருந்தால் அப்புறம் நான் சாப்பிட்டுக்கிறேன். சரியா? உனக்கு ஒன்றும் கவலை வேண்டாம். சபையில் உட்காந்துட்டு எப்படி பேசணும் ஒன்றுமே தெரியல. இதை ஏன் தான் இப்படி பண்ணுதோ, மனசுக்குள்ள ஒன்று வச்சுக்கிட்டு தான் இப்படி பண்ணிட்டு இருக்குன்னு நினைக்கிறேன். இருக்கட்டும் இருக்கட்டும், ஃபங்க்ஷன் நல்லபடியாக முடிட்டுன்னு தான் பல்ல கடிச்சிட்டு இருக்கேன். விடுங்க சம்மந்தி, அம்மாவே பசி இல்லை அப்புறமா சாப்பிட்றேங்கிறாங்க, நீங்கள் சாப்பிடுங்க, இல்லை எதுவும் நினச்சிக்காதீங்க. ம் நினச்சிட்டேன் ஆளு.
ம் சரிங்க சம்பந்தி.
சாப்பிடுங்க தம்பி நீங்களும்.
ஆ சரிங்கக்கா, சாப்பிட்றேன்.
அண்ணி, வீட்டில் அண்ணன் என்னை பற்றி ஏதாவது பேசுமா அண்ணி? ஏன் கேட்குறேன்னா கல்யாணம் ஆனதுக்கப்புறம் என்கிட்ட பேசவே மாட்டேங்குது, அதான் கேட்குறேன்.
டெய்லியுமே உங்கள் அண்ணன் உன்னை பற்றி மாப்பிள்ளைய பற்றி பேசிட்டு தான் இருக்காரு. ஏன்னு உனக்கு தெரியாதா?
தெரியும் அண்ணி, இவருக்கும் தெரியும். ஆனால் அண்ணன் தான் தெரிஞ்சாலுமே அவரால் காட்டிக்க முடியல. அதனால் அவர் நல்லா பாசமாக தான் பேசுவாருன்னு சொல்லுவார் அண்ணி. இவரும் ஒரு லிமிட்டுக்கு மேலே அவரே நம்மக்கிட்ட உரிமை எடுத்து பேசணுங்கிறனால பார்த்தா பொதுவாக பேசிட்டு விட்டுருவார் போல.
ஆமாம் ஆமாம், ராசு தான் மாப்பிள்ளைனும் அவருக்கு தெரியும், மாப்பிள்ளைக்கும் அவர் தான் உங்கள் அண்ணனும் தெரியும். இருந்தாலும் ரெண்டு பேரும் முறுக்கிக்கிட்டு நிற்கிறாங்க. என்னைக்கு தான் ரெண்டு பேரும் பேசிப்பாங்கன்னு எனக்கு தெரியல. ஆனால் ரெண்டு பேர்த்துக்குமே பாசம் உள்ளுக்குள்ளே இருக்கு. கரெக்ட் தானே துளசி?
ஆமாம் நீ அதே தான். இவரு என்னதான் மச்சான்ற முறை இருந்தாலும் எதையும் வெளிப்படையாக பேசாமல் உள்ளுக்குள்ளேயே வச்சுக்கிறாரு. அண்ணனை அப்படி காட்டிக்கிறது இல்லை.
சரி துளசி, எப்படி உங்கள் அண்ணன் கூடி சீக்கிரம் உங்ககிட்டே மாப்பிள்ளைகிட்டே முழு மனசோட பேசுவாருன்னு நினைக்கிறேன்.
எப்படி அண்ணி சொல்கிறீங்க?
ஆமாம், நீ தான் உண்டாயிருக்கேன்னு சொல்றீல்ல, அப்புறம் உங்கள் அண்ணன் எப்படி உன்கிட்ட பேசாமல் இருப்பாரா? நீ மனசு கஷ்டப்படுவேன்னு சொல்லி கண்டிப்பாக இறங்கி வந்து பேசுவார். கவலையே படாத. உங்கள் அண்ணா பேசலைனாலும் நான் பேச வைக்கிறேன். சரியா துளசி?
ஐயோ, அப்படி மட்டும் நடந்தால் எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்க நீ. இன்னும் ரெண்டு சந்தோஷம், என் குழந்தை பறக்கறதுலேயும் சந்தோஷம், எங்கள் அண்ணன் என் கூட பேசுறதுலேயும் சந்தோஷம். நீங்கள் கண்டிப்பாக இதை நடத்தி வைப்பீங்களா நீ?
கண்டிப்பாக நடக்கும், அண்ணி சொல்கிறல்ல.
சரிங்க, நீ கையில் காயுது, வாங்க கை கழுவுவோம்.
ஓ நல்லா வயிறார சாப்பிட்டாச்சு. துளசி வா.
ஆ வரேங்க. நம்மளும் போய் கை கழுவுமா, எந்திரிங்க.
ஆமா ஆமா, பேசிக்கிட்டு இருந்தா பேசிக்கிட்டே தான் இருப்பீங்க, எந்திரிங்க.
இந்தாடி, எல்லாரும் சாப்பிட்டாங்களா? ஆ நம்மளும் சாப்பிடுவோம். இருக்கட்டும் இருக்கட்டும், உங்களுக்கு பசிக்குதுன்னா உள்ளே போய் எல்லாம் வச்சிருக்கேன், சாப்பிடுங்க. நான் வரேன். நீயும் வா, நீ என்ன சாப்பிடல? ஏன் நீ எப்போ சாப்பிடலான் இருக்க? வரேம்மா, கொஞ்சம் இரு. சரி சரி. சம்மந்தியம்மா, அப்போ நாங்கள் வீட்டுக்கு கிளம்புறோம். என்ன சம்மந்தி அதுக்குள்ளே கிளம்புறேங்கிறீங்க? காப்பி தண்ணி குடிச்சிட்டாவது போகலாம்ல.
ஐயோ, வயிறு முட்டை கழுத்து முட்டை சாப்பிட்டாச்சு, இதுக்கு மேல எங்க இடம் இருக்குன்னு நினைக்கிறீங்க?
அதுவும் சரிதான். அது ஸ்வீட்லாம் சாப்பிட்டா கொஞ்சம் வயிறு ஜிம்முன்னு தான் இருக்கும். வீட்டுக்கு போய் இல்லைன்னா ஒரு டம்ளர் வெது வெதுன்னு சுடு தண்ணி குடிங்க, சரியாயிரும். சம்மந்தியம்மா, ஒரு வழியாக ஃபங்க்ஷன் நல்லபடியாக முடிச்சாச்சு. உங்களுக்கு திருப்தி தானே? எனக்கு ரொம்ப சந்தோஷம். என்ன ஒன்று, இந்த கஷ்டத்தையே கொண்டாந்து துளசிக்கு கொடியை போட்டு விட்டு போகிறீங்க. அதை நினைக்கும் போது தான் கொஞ்சம் வருத்தமாக இருக்குது.
இதுல என்ன இருக்கு சம்பந்தியமா? என்னைக்கு இருந்தாலும் நாங்க செய்ய வேண்டியது தானே.
சரிங்க சம்மந்தியம்மா. சரி சம்மந்தி, நீங்கள் எப்போ தான் எங்கள் வீட்டுக்கு வருவீங்க? சொல்லவே மாட்டேங்கிறீங்க. வரேன் வரேன், நானே துளசி அப்புறம் என் பையன் மூணு பேரும் சேர்ந்து கண்டிப்பாக ஒரு நாள் வரோம்.
வரும்போது சொல்லுங்க, கறி எடுத்து ஜமாச்சிருவோம்.
ஆ சரிங்க சம்மந்தி. எம்மாடி அவந்திகா, உன் புருஷன் ஒரு நாள் கண்டிப்பாக கூட்டிகிட்டு வரணும். எவ்வளோ நாள் தான் இப்படி எல்லாரும் கோவப்பட்டுட்டு இருப்பீங்க?
அத்தை நான் சொல்கிறேன் அத்தை, கண்டிப்பாக அவர் வருவார். நீங்கள் எதுவும் மனசு வருத்தப்படாதீங்க. எங்கே போயிட போறாரு? அவரோட தங்கச்சி தான். என்னைக்கு இருந்தாலும் தங்கச்சி பாசம் இல்லாமல் இருக்குமா சொல்லுங்கள்? டெய்லியுமே பேசிட்டு தான் இருக்காரு.
மனசுக்குள்ளே வச்சு என்னம்மா ஆக போகுது? நீயே சொல்லு. எல்லாரும் எத்தனை காலத்துக்கு இருக்க போகிறோம்? இருக்கிற வரைக்கும் சந்தோஷமாக இருந்துட்டு போகணும், சண்டை சச்சரவு இல்லாமல். சரியாக சொன்னீங்க. நானும் அவங்ககிட்ட பேசி பார்க்குறேன். நான் ஏன் சொல்கிறேன்னா, இப்படி இந்த பிள்ளை மட்டும் அவந்திங்க பொக்குன்னு வந்து தனியாக நிற்கிது. இதே அது புருஷன் இருந்தால் அது மனசில் ஒரு திருப்தி இருக்கும்ல, அதுக்கு தான் சொல்கிறேன்.
ஆமா ஆமா, நீங்க சொல்றது வாஸ்தவமான பேச்சு தான். பேசுற சம்பந்தியமா, வருத்தப்படாதீங்க.
ம் சரிங்க சம்மந்தி.
தம்பி நல்லபடியாக பார்த்துக்கங்க துளசியை. எதுனாலும் ஃபோன் பண்ணுங்க, அப்படி இல்லைனாலும் வீட்டுக்கும் வாங்க. சரிங்களா தம்பி?
ஆ சரிங்கக்கா, கண்டிப்பா.
துளசி, இப்போ நான் கிளம்பட்டுமாம்மா? ஆ சரிம்மா. கிளம்புறீங்களா?
ஆமாங்க அண்ணே, அந்த பரிமுட்டு நேரம் ஆயிடுச்சுல, இன்னும் என்ன பண்றது சொல்லு, வீட்டுல வேலையெல்லாம் கிடக்குது, போய் பாக்குறோம். நீங்க எல்லாரும் கண்டிப்பா ஒரு நாள் நம்ம வீட்டுக்கு வரணும்.
ஆ சரிங்கப்பா, வரோம் கண்டிப்பாக.
சரி துளசி, நீ என்ன ஏதுன்னு பார்த்துட்டு அப்புறமா விஷயத்த சொல்லு.
ம் சரிங்கண்ணே, நீங்களும் உடம்ப பார்த்துக்கோங்க. ம் சரிங்க சம்மந்தி, இப்போ எல்லாத்துக்கும் போயிட்டு வரோம்.
ஆ சரிம்மா.
துளசிம்மா உடம்பு பார்த்துக்கோ, நல்லா சாப்பிட்ரு. ம் சரிங்கம்மா.
சம்பந்தியம்மா கிளம்புறோம், பாட்டி போயிட்டு வரோம்.
ஆ போயிட்டாங்க போயிட்டாங்க. ஆ பாட்டி வரோம் பாட்டி. துளசி மாப்பிள்ளை போயிட்டு வராங்க.
சரிங்க அத்தா, பார்த்து போயிட்டு வாங்க. எம்மாடி மருமகளே, ஆமா போவோம்.
அத்தை அப்போ நாங்கள் கிளம்புறோம்.
ம் சரிம்மா வந்திகா, பார்த்து. டாடி டாடி தூக்குங்க டாடி.
கடவுளே, இந்த குழந்தைய மேல இவ்வளோ பாசமா இருக்கான். ஆனா இவன் ஏன் குழந்தை இல்லையே, ஏன் இப்படி பண்றான்?
சந்துரு, என்ன பண்ணிட்டு இருக்க நீ?
டாடி
சந்துரு, நீ ரொம்ப ஓவரா பண்ணிட்டு இருக்க. மம்மி சொல்ற கேட்க மாட்டேங்கிற. அவரு உன் அப்பா இல்லடா.
ஐயோ கடவுளே, இந்த சின்ன குழந்தை ஏன் என்ன அப்பான்னு கூப்பிடுது? என்னால எதுவுமே பண்ண முடியலையே. மேடம்.
நீங்க விடுங்க சார், நான் அவனை தூக்கிக்கிறேன். டேய் சந்துரு வாங்க. இப்ப நீ வர புரியல, ரெண்டடி வைக்கட்டா.
வர மாட்டேன், டாடி கொண்டதான் இருப்பேன். Daddy daddy.
Chandru
madam விடுங்க மேடம், குழந்தை ரொம்ப அழுகுறான், பார்க்கவே ரொம்ப கஷ்டமா இருக்கு.
அழுகுறாங்கக்கா, நான் என்ன பண்ண முடியும் சொல்லுங்க.
டாடி.
செல்லம், நீங்க அம்மா கிட்ட போங்க.
மாட்டேன் மாட்டேன் டாடி.
சந்துரு, இப்படியெல்லாம் நீ சொன்னா கேட்க மாட்டேன். இது வரைக்கும் நான் உன்னை அடிச்சதில்ல, என்னை அடிக்க வச்சிடாதடா.
ஐயோ பாவம், குழந்தை அடிச்சிடாதீங்க, கூட்டிட்டு போங்க, நான் விடுறேன். செல்லம் அம்மா கிட்ட போங்க, அழுகாதீங்க.
டாடி டாடி.
வா போலாம்.
அந்த குழந்தை என்ன ஏன் அப்பான்னு கூப்பிட்டு அழுவணும்? அவன் பாட்டுக்கு தானே போயிட்டு இருந்தான். என்ன இது ஒண்ணுமே புரியலையே. பாவம், ச்சே, அப்பாவே இல்லை போல. எவ்வளோ கஷ்டப்படுது அந்த குழந்தை மனசு அப்பாவை தேடி. ஷோ கடவுளே, பார்க்கவே ரொம்ப கொடுமையா இருக்கு. கடவுளே, இனிமே அந்த குழந்தைய கண்ணு முன்னாடி காட்டிடாத. டைம் ஆயிடுச்சு, நம்ம கிளம்புவோம். அவந்திகா.
என்னங்க, ஏங்க நீங்கள் இன்னைக்கு வேலைக்கு கிளம்பலையா?
இல்லடி, இன்னைக்கு நான் ஒரு வேற ஒரு பிளான் பண்ணி வச்சிருக்கேன்.
ஏங்க வயலில் வேலை இருக்கு, நீங்கள் வேற ஏதோ பிளானுங்கிறீங்க, ஒன்றும் புரியலையே.
அவந்திகா, இன்னைக்கு நீயும் நானும் வெளியே அப்படியே போயிட்டு வருவோமா? கல்யாணம் வந்து உன்னை வெளியே கூட்டிகிட்டே போனதில்ல, அதனால தான் சரி நீ எப்படியோ வந்துடுவ, அதுக்கப்புறம் உன்னை கூட்டிகிட்டு போகலான்னு வெயிட் பண்ணிருக்கேன். போகலாமா?
இல்லைங்க, நான் வரல, எனக்கு டயர்டாக இருக்குது.
ஏ லூசு, என்னடி டயர்டு உனக்கு? நல்லா தானே இருந்தா, ஏன் என்னாச்சு?
இல்லையே, ஒன்றும் இல்லை, நான் நல்லா தான் இருக்கேன். போயிட்டு வந்த அசதியாக இருக்குது, அதான் வேற ஒன்றும் இல்லை. சரி, நான் உள்ளே போகிறேன்.
நில்லு, உன்கிட்ட தான் பேசிட்டு இருக்கேன்.
என்னங்க?
ஏன்டி உன் முகமே சரியில்லை, அங்கே ஏதாச்சும் நடந்ததா என்ன அவந்திகா? ஏதாவது மறைக்கிறியா என்ன?
மறைக்கலாம் ஒன்றும் இல்லை, நான் எப்பயும் போல தான் இருக்கேன், விடுங்க.
இங்கே பாரு அவந்திகா, நீங்கள் விடுங்க விடுங்கன்னு சொல்லும் போது ஏதோ ஒரு விஷயம் இருக்குன்னு நல்லா தெரியுது.
ஒன்றும் இல்லைங்க, நான் எப்பயும் போல தான் இருக்கேன். அப்புறம் ஒரு முக்கியமான விஷயம்.
சொல்லு.
துளசி அதை வீட்டில் சொல்ல வேணான்னு தான் சொன்னா, நான் உங்ககிட்ட மட்டும் சொல்கிறேன்.
என்ன சொன்னா துளசி?
துளசி மாசமாக இருப்பா போல. இன்னும் டாக்டர்கிட்ட போய் கன்ஃபார்ம் பண்ணல. கன்ஃபார்ம் பண்ணிட்டு எல்லாத்துக்கிட்டையும் சொல்கிறேன்னா என்கிட்ட தனியாக சொன்னாங்க.
ஏ உண்மையாவா அவந்திகா?
ஆமாங்க, உண்மையாக தான் சொல்கிறேன். அவள் டாக்டர்கிட்ட போயிட்டு சொல்கிறேன்ட்டுட்டா. பத்து நாள் தள்ளி போயிருக்கான்.
ஹை, நான் மாமா ஆயிட்டேனா? எவ்வளோ சந்தோஷமா இருக்கு தெரியுமா?
ம், எனக்கும் தாங்க.
உன் வாயில இருந்து தான் எனக்கும் தான் சொல்ற மாதிரி இருக்கு. உன் முகம் ஏன் எதையோ நினைச்சு வருத்தப்பட்டுட்டு இருக்க மாதிரி இருக்கு. ஏய், என்ன நடந்தது? வேற ஏதாச்சும் நடந்ததா? இல்லை என்கிட்ட மறைக்கிறியா?
ஐயோ ஒன்றும் இல்லை, கிளம்புங்க போங்க.
இவ்வளோ சந்தோஷமான விஷயத்த சொல்லியிருக்கா. ம் சரிப்பா, நீ கிளம்பு, நம்ம வெளியே போகலாம்.
எனக்கு நான் வரலங்க.
வான்னு சொன்னேன்.
சரி வரேன், அத்தைக்கிட்ட சொல்லிட்டு வந்துடுறேன்.
ஆ சீக்கிரம் போயிட்டு வா.
ஆ வந்துடுறேங்க.
அவந்திகா ஏன் இப்படி சோகமா இருந்தான்னு இப்பதானே புரியுது. துளசி மாசமாயிட்டா, இவன் இன்னும் ஆகல. அதை நினைச்சுதான் வருத்தப்படுறான்னு நினைக்கிறேன். பாவம் இப்படி ஆயிடுச்சு. ச்சே, நான் இதை நினைக்கவே இல்லை. அவன் மனசுல அந்த வருத்தம் இருக்க தான் செய்யும். இல்ல பாத்துக்கலாம், எதுவா இருந்தாலும் கடவுள் கொடுக்காமையா போயிட போறாரு. கொஞ்சம் பொறுமை வேணும், அவசரப்படக்கூடாது.
அவந்திகா, அந்த ராதல எங்காவது பாத்தியா?
இல்லை அத்தை, வீட்டில் எல்லா பக்கத்தையும் தேடிட்டேன், எங்கே போனானே தெரில. ஃபங்க்ஷனுக்கு வரல, வீட்டில் தான் இருந்தா. இப்போ எங்கே போய் தொலைஞ்சாலோ. விடுங்க அத்தை, எங்காவது பக்கத்தில் இருக்குது போயிருப்பாங்க, ஃப்ரெண்டுக்கு இது பார்க்க.
ஆமாம் ஆமாம், இந்த ஊரில் எங்கேயாவது போய் உட்காந்து நியாயம் பேசிட்டு தான் இருப்பா. எங்கே போனான்னு தான் தெரியல, அதை தான் கேட்டம்மா.
அத்தை, அவர் வெளியே தான் இருந்தார், நாங்கள் கொஞ்சம் வெளியே போகிறோம் அத்தை.
ஏன் வந்திகா வயக்காட்டுக்கு போகிறேன்னா போலியா?
இல்லை அத்தை, அவர் போகல, வெளியே தான் இருக்காரு. வெளியே போகணும் வான்னு கூப்பிட்டாரு. நான் போகட்டுமா அத்தை, இல்லை வரலன்னு சொல்லிட்டுமா?
இதெல்லாம் என்கிட்ட வந்து கேட்கணுமா? போயிட்டு வா, என்ன பழக்கம் இது?
சரி, ஏதோ வேலை இருக்குமோ என்னமோ, அதனால தான் கேட்டு போகலான்னு வந்தா அத்தை.
அதெல்லாம் ஒன்றும் இல்லைம்மா, நீ போயிட்டு வா.
ம் சரிங்க அத்தை.
என்னாச்சு வந்திகா, ஏன் உன் முகம் இப்படி இருக்கு?
ஆ ஒன்றும் இல்லை அத்தை, நான் போயிட்டு வந்துடுறேன்.
சரி போயிட்டு வா. முகமே சரியில்லை, கேட்டால் ஒன்றும் இல்லைங்கிறாளே, என்னன்னு தெரியலையே. ம் சரி வரட்டும், பேசிப்போம்.